வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அலைபாயும் கடலோரம் அரசாள்கிறான், அந்த அழகான செந்தூரில் நமையாள்கிறான். அலைபாயும் கடலோரம் அரசாள்கிறான், இந்த அழகான செந்தூரில் நமையாள்கிறான். தமிழ் தாலாட்டிலே பிள்ளை போலாகிறான், தமிழ் தாலாட்டிலே பிள்ளை போலாகிறான். மழை மேகம் காணும் தோகை மயிலாகிறான். அலைபாயும் கடலோரம் அரசாள்கிறான், அந்த அழகான செந்தூரில் நமையாள்கிறான். சிவஞானம் குகனாக உருவானதே, அந்த குகன் ஞானம் சிவனுக்கும் உருவானதே. சிவஞானம் குகனாக உருவானதே, அந்த குகன் ஞானம் சிவனுக்கும் உருவானதே. மெய்ஞான ஒளி தீபம் விழியானதே, மெய்ஞான ஒளி தீபம் விழியானதே. வெற்றி வேலாய் ஈசன் கையில் விளையாடுதே. அலைபாயும் கடலோரம் அரசாள்கிறான், அந்த அழகான செந்தூரில் நமையாள்கிறான். மலர் மாலை அவன் மீது தினம் சூடவே, திருப்புகழ் மாலை அவன் மீது நாம் பாடவே. மலர் மாலை அவன் மீது தினம் சூடவே, திருப்புகழ் மாலை அவன் மீது நாம் பாடவே. பூமாலை அவன் தோளில் தவழ்ந்தாடவே, பூமாலை அவன் தோளில் தவழ்ந்தாடவே. பொன்மாலை வேலன் மேனி நலம் கூறவே. அலைபாயும் கடலோரம் அரசாள்கிறான், அந்த அழகான செந்தூரில் நமையாள்கிறான். அலங்காரம் அபிஷேகம் அதிகாலையில், கந்தர் அலங்காரம் அபிஷேகம் இசை பார்வையில். அலங்காரம் அபிஷேகம் அதிகாலையில், கந்தர் அலங்காரம் அபிஷேகம் இசை பார்வையில். சிங்கார வடிவேலன் திருக்கோயிலில், சிங்கார வடிவேலன் திருக்கோயிலில் தினம் பாலும் தேனும் பாயும் அவன் வாசலில். அலைபாயும் கடலோரம் அரசாள்கிறான். அந்த அழகான செந்தூரில் நமையாள்கிறான். தமிழ் தாலாட்டிலே பிள்ளை போலாகிறான். தமிழ் தாலாட்டிலே பிள்ளை போலாகிறான். மழை மேகம் காணும் தோகை மயிலாகிறான். அலைபாயும் கடலோரம் அரசாள்கிறான். அந்த அழகான செந்தூரில் நமையாள்கிறான். அந்த அழகான செந்தூரில் நமையாள்கிறான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.